Praise the Lord. இங்கிலாந்தின் இளவரசியாயிருந்த விக்டோரியா பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த போது ஒரு சமயம் வரலாற்று ஆசிரியர் குறிப்பிட்ட பாடம் ஒன்றை வாசிக்கும்படி அவளிடம் கூறினார். அவள் அதை வாசிக்கும் போது அதில் தனது குடும்ப வம்ச அட்டவணையை கண்டு ஆச்சரியத்தோடு தொடர்ந்து வாசித்தாள். 4ஆம் ஜார்ஜ் மன்னர் இறந்த பின் வில்லியம் மன்னரானார். மன்னர் வில்லியம் இறந்த பின் விக்டோரியா ராணி ஆவார் என்று அந்த அட்டவணையில் குறிக்கப்பட்டிருந்தது. தன்னுடைய பெயரை புத்தகத்தில் வாசித்ததும் விக்டோரியா உணர்ச்சி ததும்ப தான் ராணியாகும் நாளை மனதில் எண்ணி சிந்தனை செய்து பார்த்தாள். இளவரசி விக்டோரியாவுக்கு தனித்திருக்க எப்பொழுதுமே அனுமதி கிடையாது. அவளுடன் எப்பொழுதுமே யாராவது ஒருவர் கூட இருப்பது வழக்கம். இரவிலும் அவர் தன் தாயாருடன் தான் நித்திரை செய்ய வேண்டும். பகலிலும் எங்கும் தனிமையில் வெளியில் செல்லவோ தனித்திருக்கவோ அனுமதி இல்லை. 1837ஆம் ஆண்டு ஜூன் 20ஆம் நாளில் மன்னர் வில்லியம் இறந்துவிட்டதால் அன்றே விக்டோரியா இங்கிலாந்தின் ராணியாக முடிசூட்டப்பட்டார். விக்டோரியா தான் ராணியாக முடிசூட்டப்பட்டவுடன் தெரிவித்த முதல் விருப்பம் என்னவென்றால், நான் சில மணி நேரங்கள் தனியே இருக்க விரும்புகிறேன் என்பதுதான். தனது 18 வருட வாழ்வில் முதல் முறையாக அவர் தனிமையாயிருந்தார். எனக்கு அருமையானவர்களே, தேவனோடு தனிமையில் நேரம் செலவிடுவது மிகவும் ஆசீர்வாதமானது. இந்த அவசர உலகில் தேவனோடு தனித்திருப்பதற்கு ஒவ்வொரு நாளும் நேரம் ஒதுக்க தீர்மானம் பண்ண வேண்டும். ஏசாவை ஏமாற்றி சேஷ்டபுத்திர பாகத்தை பெற்றுக்கொண்டு ஓடிப்போன யாக்கோபு தன் மாமன் வீட்டிலிருந்து தன் மனைவிகளோடும் பிள்ளைகளோடும் தன் தேசத்துக்கும் இனத்தாரிடத்துக்கும் திரும்பி வர தீர்மானித்து வந்து கொண்டிருந்தான். யாக்கோபு அனுப்பிய ஆட்கள் ஏசாவிடம் போய் திரும்பி வந்து, ஏசாவும் 400 பேரோடு உம்மை எதிர்கொள்ள வருகிறார் என்றார்கள். பயந்து போன யாக்கோபு எல்லாரையும் அக்கறைப்படுத்திய பின்பு பிந்தி தனித்திருந்தான் என்று வாசிக்கிறோம். ரா முழுவதும் தேவனோடு போராடி, நீர் என்னை ஆசீர்வதித்தாலொழிய உம்மை போகவிடேன் என்று போராடி மேற்கொண்டான். ஆசீர்வாதத்தை பெற்று கொண்டான். இயேசுவும் கூட தனித்து ஜெபம் பண்ண மலையின் மேல் ஏறினார் என்று மத்தேயுவில் வாசிக்கிறோம். மேலும் வனாந்தரத்தில் தனித்து போய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார் என லூக்காவில் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தேவனோடு கூட பேச தனி ஜெபம் செய்வோம். அன்னாளை போல நம் இருதயத்தை தேவ சமூகத்தில் கண்ணீராய் ஊற்றி விடுவோம். எப்போதும் நம் விண்ணப்பத்தை சலிப்பின்றி கேட்டு பதில் தருபவர் இயேசு மட்டுமே. எனவே தான் வேதத்தில் வாசிக்கிறோம், ஆ, என் தலை தண்ணீரும் என் கண்கள் கண்ணீர் ஊற்றுமானால் நலமாயிருக்கும் என எரேமியா சொன்னது போல, மனிதர்களிடம் போய் உங்கள் துக்கத்தை சொல்லி அழாதிருங்கள். நம் முகத்துக்கு முன்னே ஆறுதல் சொல்லும் அவர்கள் மறைவில் நம்மை பற்றி தவறான வார்த்தைகளை பரப்புவார்கள். இயேசுவின் பாதத்தை கண்ணீரால் நனையுங்கள், நிச்சயம் பதிலுண்டு. இஸ்ரவேல் தனித்து சுகமாய் வாசம் பண்ணுவான் என்பதற்கேற்ப நம்மை சுகமாய் தங்கியிருக்க பண்ணுபவர் இயேசு. எனவே கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.